அதிகமான நடிகர்கள் நயன்தாராவுடன் நடிக்க ஆசைப்படும் நிலையில் வாரிசு நடிகர் ஒருவர் மட்டும் நயன்தாரா வேண்டவே வேண்டாம் என திட்டவட்டமாக கூறி வருகிறாராம். நயன்தாரா இந்த படத்தில் ஹீரோயினாக இருந்தால் நான் நடிக்க விரும்பவில்லை என அவர் போடும் முதல் கண்டிஷனே இதுதானா. அப்படியே சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட 7 வருடங்களாக நயன்தாராவுக்கு ஜோடியாக அவர் நடிக்கவே இல்லையா. இடைப்பட்ட காலத்தில் ஒரு படம் நடிக்கும் வாய்ப்பு வந்தபோது கூட அந்த நடிகர் ரொம்பவே பிடிவாதமாக இருந்ததால் நயன்தாராவிற்கு பதிலாக வேறு ஹீரோயினை போட்டு படத்தை எடுத்தார்களாம். அப்படி பிடிவாதமாக இருக்கும் ஸ்டைலிஷ் ஹீரோ யார் என்றால் நடிகர் அல்லு அர்ஜுன் தானா. அப்படி இவருக்கும் நயனுக்கும் என்ன பிரச்சனை என்று வினவிய போதுதான் ஒரு விஷயம் தெரிய வந்தது. அதாவது அல்லு அர்ஜுன் 2016ஆம் ஆண்டு அவார்ட் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றிருக்கிறார். அப்பொழுது நயன்தாராவிற்கு நானும் ரவுடி தான் படத்துக்காக பெஸ்ட் ஹீரோயின் அவார்டு கிடைத்துள்ளது. அதற்காக அவார்ட் கொடுப்பதற்காக அல்லு அர்ஜுனை தான் மேடைக்கு வர சொல்லியிருக்கிறார்கள். அல்லு அர்ஜுனும் நயன்தாராவிற்கு அவார்ட் கொடுப்பதற்காக மேடையில் ஏறியிருக்கிறார். ஆனால் அவர் கொடுக்கும் பொழுது நயன்தாரா இதற்கு முக்கிய காரணம் விக்னேஷ் சிவன் தான், அதனால் அவர் கையால் தான் நான் இந்த அவார்டை வாங்க ஆசைப்படுகிறேன் என கூறி விக்கியிடம் அவார்டை கொடுக்க சொல்லி அவரிடம் இருந்து வாங்கியுள்ளார். அப்பொழுது இரண்டு பேரும் காதலித்து வந்ததால் விக்னேஷ் சிவனை பெருமையாக பேசி அல்லு அர்ஜுனை அவமானப்படுத்தி விட்டார் நயன். இந்த ஒரு விஷயத்தை சாதாரணமாக அல்லு அர்ஜுனால் எடுத்துக்கொள்ள முடியாததால் நயன்தாராவை மொத்தமாக வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டாரா. அதனால் தான் தற்போது வரை நயன்தாரா பக்கமே திரும்பாமல் ஒதுங்கியே வருகிறாரா இவர். நீங்களே கூறுங்கள், இந்த விஷயத்தில் நயன்தாரா செய்தது சரியா அல்லது அல்லு அர்ஜுன் செய்தது சரியா என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள்.